வணக்கம் மக்களே, நான் கார்த்திகா அண்ட் என்னோட சேனல் the Wander Ponderக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி சாட்டர்டே ஜப்பானில் இருக்கிற Costco அப்படிங்கிற ஒரு ஸ்டோருக்கு தான் போக போகிறோம். நாங்கள் இருக்கிற ஏரியாவிலேருந்து கிட்டத்தட்ட ஒன் ஹவர் கிட்ட ட்ராவல் பண்ணி போகணும். பஸ்ஸு, ட்ரெயின், பஸ்ஸுன்னு மாறி மாறி போகணும். ஃபர்ஸ்ட் கவாசகி அப்படிங்கிற பிளேஸ்க்கு ரீச் ஆகிட்டு அங்கே லஞ்சையும் முடிச்சுட்டு அகைன் பஸ் ஏறி ஃபைனலாக Costcoக்கு ரீச் ஆகிட்டோம். இந்த ஷாப் வந்து பஸ் ஸ்டாப்க்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. லெஃப்ட் சைடில் தான் இதுதான் பஸ் ஸ்டாப். இங்கேருந்து ஃபியூ ஸ்டெப்ஸ் நடந்து வந்தாலே நம்மளால் Costcoவை பார்க்க முடியும். பட் என்ட்ரன்ஸ்க்கு இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட வாக் பண்ணணும். இது ஆக்சுவலாக ஒரு ஹோல்சேல் ஷாப். நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸுமே நம்ம பல்காக ஹோல்சேல் ரேட்டுக்கே வாங்கிக்கலாம். இங்கே ஷாப்பிங் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக மெம்பர்ஷிப் இருக்கணும். மெம்பர்ஷிப் இல்லாமல் இங்கே ஷாப்பிங் ஏரியாக்குள்ளே விடவே மாட்டாங்க. என்ட்ரன்ஸ்லேயே வந்து நம்ம மெம்பர்ஷிப் கார்டில் இருக்கிற கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணிட்டு தான் உள்ளே அனுப்புவாங்க. இன்கேஸ் நம்மக்கிட்ட மெம்பர்ஷிப் இல்லை அப்படின்னா ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சைன் அப் பண்ணுறதுக்குன்னு ஒரு லைன் இருக்கும். அங்கே போய் நம்ம வெயிட் பண்ணோம் அப்படின்னா நம்ம லைனில் நிற்கும் போதே நமக்கு என்னென்ன பேக்கேஜஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க. அண்ட் அவங்களோட ஆப்புமே நம்ம டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். Because membership card நம்ம அந்த ஆப் உள்ள போய் தான் ரெஜிஸ்டர் பண்ணணும். ஹவுஸ் ஹோல்ட் ஐட்டம்ஸ் வாங்குறதுக்கு டோட்டலாக ரெண்டு பேக்கேஜ் இருந்தது. ஒன்று வந்து five thousand two eighty yen, இன்னொன்று டென் தௌசண்ட் சம்திங் என் இருந்தது. ஃபைவ் தௌசண்ட் சம்திங் இருக்கிறது வந்து கோல்டு மெம்பர்ஷிப், டென் தௌசண்ட்க்கு இருக்கிறது எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர்ஷிப். எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர்ஷிப் தான் நாங்கள் எடுத்திருந்தோம். எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர்ஷிப் எடுக்கிறவங்களுக்கு ரெண்டு ஷாப்பிங் பேக் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஒன்று லார்ஜ், ஒன்று மீடியம்ங்கிற மாதிரி கொடுக்குறாங்க. அண்ட் நாங்கள் ரெண்டு மெம்பர்ஷிப் கார்டு வாங்கிக்கிட்டோம். கணேஷோட பேரில் மெம்பர்ஷிப் ரெஜிஸ்டர் பண்ணதுனால அவனுக்கு ஒரு கார்டு, அண்ட் என்னோட நேம் வந்து ஹவுஸ் ஹோல்டு அப்படிங்கிற மாதிரி போட்டு எனக்கு ஒரு கார்டு கொடுத்துருக்காங்க. ஏன் நம்ம ரெண்டு கார்டு வாங்குறது இங்கே பெனிஃபிட் அப்படின்னா, நம்ம இங்கே ஷாப்பிங் போகும்போது யார் பேரில் மெம்பர்ஷிப் இருக்கோ அந்த கார்டை வந்து எடுத்துகிட்டு போகிறவங்க அந்த பர்சனாக மட்டும்தான் இருக்கணும். இப்போ நான் வந்து கணேஷோட கார்டு எடுத்துகிட்டு ஷாப்பிங் போக முடியாது. Because அந்த கார்டில் வந்து ஃபோட்டோ இருக்கும், கியூஆர் கோட் எல்லாமே இருக்கும். அதை ஸ்கேன் பண்ணி தான் உள்ளே அனுப்புவாங்க. ஸோ ஆப்வியஸ்லி நான் வந்து மற்றவங்களோட கார்டை யூஸ் பண்ணி எடுத்துகிட்டு உள்ளே போக முடியாதுன்றனால கண்டிப்பாக நம்மளோட கார்டு இருக்கணும். ஸோ இன்கேஸ் என்னைக்காவது கணேஷால் வர முடியல அப்படிங்கிற சுச்சுவேஷன் நான் மட்டும் ஷாப்பிங் போனால் நமக்கு ஒரு கார்டு வேணும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் ஹவுஸ் ஹோல்டுக்கும் நம்ம சேர்த்து கார்டு வாங்கிக்கிறது மேண்டேட்ரி. அதை ஃபர்ஸ்ட் டைம் லாகின் பண்ணும் போதே, அதாவது ஃபர்ஸ்ட் டைம் சைன் அப் பண்ணும் போதே வாங்கிக்கிறது பெட்டர். ஏன்னா இன்பிட்வீனில் வாங்குறதுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்கா அப்படிங்கிறது எனக்கு சரியாக தெரியல. இந்த ரெண்டு மெம்பர்ஷிப் கார்டுக்குமே ஆப்வியஸ்லி டிஃப்ரென்சஸ் இருக்குது. இப்போ எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர்ஷிப் எடுத்தீங்க அப்படின்னா ஃபைனல் பில் அமௌண்ட்டில் நமக்கு டிஸ்கவுண்ட்லாம் கொடுப்பாங்க. அண்ட் நமக்கு பாயிண்ட்ஸ் மாதிரி ரிட்டர்ன் கிடச்சிக்கிட்டே இருக்கும். பட் இது எதுவுமே வந்து கோல்டு மெம்பர்ஷிப்லாம் கிடையாது. அண்ட் ஒன் இயர்க்கு அப்புறமா நம்ம இந்த எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர்ஷிப்பை கோல்டு மெம்பர்ஷிப்பாக வேணும்னாலும் மாற்றிக்கலாம். மாற்றும் போது அந்த ஃபைவ் கே டிஃப்ரென்ஸ் வருது இல்லையா, அதை வந்து நமக்கு ரீஃபண்டும் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி சில பெனிஃபிட்ஸ் எல்லாமே எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர்ஷிப் எடுக்கிறது மூலமாக இருக்குது. ஸோ இப்படி இருக்கிறனால அந்த ஃபர்ஸ்ட் ஒன் இயருக்கு வந்து நமக்கு அந்த எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர்ஷிப்பில் என்னெல்லாம் நமக்கு டிஸ்கவுண்ட்ஸு, அது பாயிண்ட்ஸ் ரிட்டர்ன்லாம் கிடைக்குதோ அது எல்லாத்தையுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நமக்கு ஆப்வியஸ்லி அமௌண்ட்டை ரீஃபண்ட் வரப்போகுதுங்கிறனால எல்லாத்தையுமே யோசிச்சு பார்க்கும்போது எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர்ஷிப் நமக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக தான் இருக்கும். அதனால தான் நாங்கள் எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர்ஷிப்பை சூஸ் பண்ணோம். இந்த கார்டு வந்து குளோபலி அக்செப்டட் கார்டும் கூட. Costco வந்து ஏகப்பட்ட கண்ட்ரீஸில் இருக்குது. ஸோ நான் வந்து இப்போ ஜப்பானில் வாங்கியிருக்கேன்னா, இன்கேஸ் நான் வேறு ஏதாவது கண்ட்ரிக்கு ட்ராவல் பண்ணுறேன், அங்கே Costco இருக்குது, அங்கே போய் ஷாப்பிங் பண்ணணும்னு தோணுச்சுன்னா கூட நான் இந்த கார்டை யூஸ் பண்ணி அங்கேயுமே ஷாப்பிங் பண்ணிக்கலாம். அண்ட் இங்கே வந்து சில ப்ராடக்ட்ஸில் பார்த்தீங்கன்னா கிரிக்லேண்ட் அப்படின்னு சொல்லிட்டு லேபிள் பண்ணியிருப்பாங்க. இது வந்து Costcoவோட ஓன் பிராண்ட். அவங்க வந்து நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸை வந்து கம்மியான ரேட்டுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க.
இப்போ வந்து அதே ப்ராடக்ட் வந்து வேறு பிராண்ட்ஸ்லையும் இருக்கும். பட் இவங்க பிராண்ட்ஸில் வாங்கணும் அப்படின்னா அது வந்து நமக்கு கம்மியான காசு ப்ளஸ் நல்ல குவாலிட்டி அப்படிங்கிற மாதிரி மீனிங் இருக்குது போல். இது எதுவுமே எனக்கு அப்போ கூட தெரியாது. நான் வந்ததுக்கப்புறமா Costco பற்றி ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது தான் கிர்க்லேண்ட் அப்படிங்கிற ஒரு பிராண்டில் இருக்கிறத வந்து நீங்கள் ப்ரிஃபர் பண்ணி வாங்குங்க, because அது வந்து நல்ல குவாலிட்டிலையும் நல்ல அமௌண்ட்டுக்கும் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி கூகுள் எல்லாம் போட்டிருந்துச்சு. இது எனக்கு இப்போ தான் தெரிஞ்சிருக்கு. போகிறதுக்கு முன்னாடி தெரிஞ்சிருந்தா நான் அப்போவே ப்ரைஸ் கம்பேரிசன்லாம் பண்ணி பார்த்துருப்பேன். பட் நெக்ஸ்ட் டைம் போகும்போது கண்டிப்பாக இந்த கிர்க்லேண்ட் பிராண்டுக்கும் வேறு ஏதாவது நார்மல் பிராண்டுக்கும் உள்ள கம்பேரிசன்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் ஷாப்பிங்லாம் ஐ மீன் பர்ச்சேஸ்லாம் பண்ணணும். ஆல்சோ இங்கே வந்து நம்ம கார்டை யூஸ் பண்ணி பேமெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக மாஸ்டர் கார்டு மட்டும் தான் இங்கே அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. விசா, ரூபே அந்த மாதிரி எந்த கார்டுமே அக்செப்ட் பண்ணிக்கிறது கிடையாது. ஸோ எய்தர் நம்ம மாஸ்டர் கார்டு யூஸ் பண்ணி பேமெண்ட் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா கேஷில் தான் பேமெண்ட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது தெரியாமல் நிறைய பேர் ஷாப்பிங் வர்றாங்க அப்படிங்கிறனாலையோ என்னவோ தெரியல, உள்ளேயே ஏடிஎம் வச்சுருக்காங்க. நாங்களுமே மாஸ்டர் கார்டு எதுவுமே வைக்கல. கடைசியில் நாங்கள் ஏடிஎம்ல தான் எடுத்து பேமெண்ட்லாம் பண்ணியிருந்தோம். அங்கே உள்ளவே ஏடிஎம் இருக்குது. அண்ட் உள்ளேயே சின்ன ஃபுட் கோர்ட் மாதிரியும் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்கேஸ் நம்ம ஃபுல் டே இங்கே ஷாப்பிங் பிளான் பண்ணி போனோம் அப்படின்னா நம்ம அங்கேயே சாப்பிட்டுக்கலாம். அண்ட் இந்த பண்ணை பற்றி நான் சொல்லியே ஆகணும்னு நினச்சேன். இந்த பண்ணு வந்து most of the ninety percent shopping கார்ட்லேயுமே நான் இதை பார்த்தேன். எல்லாருமே இந்த பண்ணை வாங்கி வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு பேக்கெட்டில் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது பண்ணு வரைக்கும் இருக்கும். எல்லாத்தையும் பார்க்கும்போது நான் ஒரு வேளை இது ஏதோ ஃப்ளேவர் பண்ணு போல், இது ஏதோ யூனிக்னஸ் இருக்குது, ரேட்டும் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கலாம் அப்படி போய் பார்த்தேன்னா எந்த ஒரு யூனிக்னஸுமே இல்லை. ஒரு சிம்பிளான பண்ணு, ரேட்டு கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனால் எக்ஸ்பைரி பார்த்தீங்கன்னா நாங்கள் போனதுலேருந்து அடுத்த நாளே எக்ஸ்பைரி ஆகிற மாதிரி இருந்துச்சு. எப்படி அவங்க அதுக்குள்ளே அந்த பட்டை காலி பண்ணுவாங்கங்கிறது எனக்கு ரொம்ப பெரிய டவுட்டாகவே இருந்துச்சு. அங்கே இருக்கிறது ஆல்ரெடி பத்தாதுன்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ரீஃபில் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி இந்த பன்னில் அப்படி என்ன இருக்குன்னு எல்லாரும் வாங்கிட்டு போனேன்னு எனக்கு புரியல. ஆனால் நான் சொன்ன மாதிரி நைன்ட்டி பர்சன்ட் ஆஃப் the மெம்பர்ஸோட shopping கார்ட்லையுமே நான் அந்த பண்ணை பார்த்தேன். சின்ன சின்ன கடைலாம் போட்டிருப்பாங்களா, அவங்களாம் கூட இங்கே அவங்க பிஸ்னஸ்க்காக வந்து ப்ராடக்ட்ஸ் ஹோல்சேலில் வாங்கிக்கலாம். அண்ட் அவங்க எடுத்துகிட்டு போய் அவங்க ஷாப்பில் சேல் பண்ணிக்கலாம். ஸோ பிஸ்னஸ்க்காக தனியாக மெம்பர்ஷிப் கார்டு இருக்குது, அதை அவங்க செக் பண்ணி வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். பேக்கரி ஐட்டம்ஸ்லாம் காட்ட ஆரம்பிச்சு அந்த ஃபர்ஸ்ட் கிளிப்பிங்கில் நோட்டீஸ் பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும், கிர்க்லேண்ட் பேக்கரி அப்படின்னு தான் இதுக்கு போர்டே கொடுத்துருக்காங்க இந்த ஏரியாவுக்கு. Which means அவங்களோட ஓன் பிராண்ட் அப்படிங்கிறது தான் மீனிங். இது எல்லாமே திராமிசு. இதில் ஒரு பாக்ஸ் கொடுத்தீங்கன்னா நான் கண்டிப்பாக டூ டேஸ்லேயே காலி பண்ணிடுவேன். அந்தளவுக்கு எனக்கு திராமிசு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனாலும் சாப்பிடக்கூடாது இவ்வளோன்னு சொல்லி கண்ட்ரோல் பண்ணிட்டு வாங்காமே வந்துட்டேன். இங்கே முழு கோழிக்குள்ளே இந்த மாதிரி குக் பண்ணி வச்சுருப்பாங்க. இதோட ரேட்டுமே கம்மி தான். ஃபுல் சிக்கன் வந்து கொஞ்சம் ரேட் கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனால் ஜாப்பனீஸோட ஃப்ளேவர் வந்து எனக்கு பெருசாக செட் ஆகாதுங்கிறனால நான் இந்த சிக்கன் வாங்குறதை பற்றி யோசிக்கவே இல்லை. நிறைய ரெடி டு ஈட் ஐட்டம்ஸ் மாதிரி இந்த நிறைய வச்சுருந்தாங்க. நம்ம ஜஸ்ட் வாங்கிட்டு போயிட்டு ஹீட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம், அந்த மாதிரியான ஐட்டம்ஸும் எக்கச்சக்கமாக இருந்துச்சு. சூஷி ஐட்டம்ஸ்லாம் பயங்கரமாக வச்சுருந்தாங்க. பீட்சாலாம் பாருங்கள், பெரிய பெரிய பீட்சாவாக வச்சுருந்தாங்க. அண்ட் இங்கே வந்துட்டு மீட்டுமே இருக்குது. ஃபிஷ்ஷு, சிக்கன், போர்க்கு, பீஃபு அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட மீட்டுமே ஃப்ரோசனையும் வச்சுருந்தாங்க, ஃப்ரெஷ் மீட்டாகவும் வச்சுருந்தாங்க. பெரிய ஃபேமிலி அப்படின்னா கண்டிப்பாக இங்கே வாங்கிட்டு போனோம் அப்படின்னா நமக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். ஏன்னா இங்கே இருக்கிற most of the super markets வந்து சின்ன சின்ன பேக்கெட்டாக தான் மோஸ்ட்லி பிடிச்சிருப்பாங்க. ஸோ ஒரு பெரிய ஃபேமிலி அப்படின்னா ஒரு நாலஞ்சு பாக்கெட் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதை கம்பேர் பண்ணும்போது இங்கே வந்து மொத்தமாக பல்காக வாங்கிக்கலாம். இதெல்லாமே வெஜிடபிள் செக்ஷன். ஏதாவது ஃப்ரெஷ்ஷான புது வெஜிடபிள்ஸ் நான் பார்க்காதது இருக்கா பார்க்கலாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா இந்த ஏரியா செப்பரேட்டாக ஒன்று வச்சுருக்காங்க. இந்த ஏரியாக்குள்ளே அவ்வளோ கூலிங் இருக்குது. ஒரு ரெண்டு நிமிஷம் கூட நின்று என்ன இருக்குன்னே என்னால் பார்க்க முடியல. அந்த குளிர் தாங்க முடியாமல் நான் வெளியே வந்துட்டேன். எனக்கு வெஜிடபிள்ஸே வேண்டாம்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு இந்த இடத்துல டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க.
அண்ட் நிறைய ரெட் ஆனியன்ஸ்லாம் கூட இருந்துச்சு. நான் இங்கே வந்து மோஸ்ட் ஆஃப் the super மார்க்கெட்ஸில் வந்து ரெட் ஆனியன்ஸ் கிடைக்காது. ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சில சூப்பர் மார்க்கெட்டில் மட்டும்தான் ரெட் ஆனியன் கிடைக்கும். ஆனால் இங்கே வந்து ரெட் ஆனியன் இருந்ததுனால அதுவும் நான் பெரிய பேக்காகவே எடுத்துக்கிட்டேன். அண்ட் தக்காளிஸ் எல்லாமே வந்து ஒரு கேஸ் கேஸாக வச்சுருந்தாங்க. ஒரு கார்ட்போர்ட் பாக்ஸில் இந்த மாதிரி ஒரு கேஸ் நம்ம எடுத்தோம் அப்படின்னா அந்த ஒரு ஃபுல் கேஸும் எடுத்துகிட்டு போகணும். தக்காளிலாம் வாங்குறது ஓகே தான், பல்காக வாங்கிக்கலாம். ஆனால் இது வந்து டக்குன்னு அழுகிடுச்சுன்னா நம்மளுக்கு அது யூஸ் ஆகாமல் போயிடும். ஸோ அதனால் நம்ம வந்து எது அழுகாதோ நல்லா லைஃப் இருக்குமோ அதை நம்ம வாங்கிக்கலாம். அந்த மாதிரி ஏகப்பட்ட ஐட்டம்ஸ், ஈவன் ஸ்நாக் ஐட்டம்ஸ் கூட எல்லாமே நிறைய நிறைய இருந்துச்சு. லீவிஸ், பூமா, நார்த் ஃபேஸ் அப்படின்னு பெரிய பெரிய பிராண்டட்ஸ் எல்லாமே வந்துட்டு ஓரளவு நார்மல் ரேட் ரேட்லேயே இருந்துச்சு. இப்போ நம்ம ஒரு ரேட்டை பார்த்துட்டு இந்த ரேட்டுக்கு வந்து இந்த பிராண்டட் ஐட்டம்ஸ் வாங்கினா நம்மளுக்கு கரெக்டு தான் அப்படின்னு யோசிப்போம். அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இங்கே இருந்துச்சு. அதெல்லாம் எனக்கு ரொம்பவே ஷாக்கிங்காக இருந்துச்சு. நீங்கள் பாருங்களேன், பஞ்சாபி சமோசா இருந்துச்சு. இதை காட்டணுங்கிறதுக்காகவே இந்த வீடியோ கிளிப்பிங் எடுத்திருந்தேன். அண்ட் இங்கே வந்து அம்பிகா அப்படிங்கிற ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குது. அது வந்து இந்தியன் கிராசரி ஸ்டோர். இந்தியன் சொல்கிறத விட ஏஷியன் கிராசரி ஸ்டோர்ஸ். ஆனால் நம்ம தமிழ்நாடு ஐட்டம்ஸ் எல்லாமே மோஸ்ட்லி அங்கே இருக்கும். ப்ளஸ் நார்த்தும் கலந்து அப்படியே கலந்த கலவையாக இந்தியாவோட ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அங்கே உள்ள பெரிய பெரிய அந்த ஃபைவ் கேஜிஸ் அரிசி அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் கூட நான் இங்கே பார்த்துருந்தேன். நான் எப்போவுமே வந்து இந்த மாதிரி கிராசரி ஐட்டம்ஸ் வாங்கணும் அப்படின்னா அந்த மாதிரி அம்பிகா அப்படிங்கிற ஸ்டோரை தான் போய் தேடி போய் வாங்குவேன். அப்படி இல்லைனா ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வாங்குவேன். பட் இங்கே காஸ்கோ போயிட்டோம் அப்படின்னா இனிமேல் அது கூட நம்ம அங்கேயே வாங்கிக்கலாம். நிறைய மசாலா ஐட்டம்ஸ் எதுவும் இல்லை, ஜஸ்ட்டு அரிசி அந்த மாதிரி ஐட்டம்ஸ் மட்டும் வாங்கிக்கலாம். Skin care, health care, groceries, vegetable, snacks, meat, அப்புறம் டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் இப்படின்னு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அந்தளவுக்கு ஏகப்பட்ட ப்ராடக்ட்ஸ் இங்கே வச்சுருந்தாங்க. ஸோ என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்பவே நல்லா இருந்தது காஸ்கோவில். நான் மெயினாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுறதுக்கு ரீசனே வந்து இங்கே இருக்கிற சில இன்ஃபர்மேஷன்ஸ் தான். ஸோ அதை நீங்கள் எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்களும் ஜாலியாக ஷாப்பிங் போங்க உங்கள் ஏரியாவில் காஸ்கோ இருந்துச்சுன்னா. ஜாக் டேனியல்ஸ் பிராண்டில் பிபிக்யூ சாஸ்லாம் இருக்குன்னு இப்போ தான் நானே ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அப்படி இப்படி நாங்கள் ஒரு தேர்ட்டி ஃபைவ் கே கிட்ட ஷாப்பிங் பண்ணிட்டோம். என்னெல்லாம் வாங்கினா நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு மிக்க நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.